விநாயகருக்கு பதினாறு விதமான இலைகள் இருக்குது. மாதுளை, கொய்யா, பலா, நாவல், நொச்சி, வில்வம், அருகு, எருக்க இலை, இப்படி இலைகளை கொண்டு நீங்கள் மாலை தொடுத்து ஒரு பத்து விதமான மாலைகள் தொடுத்து, அதாவது அந்த இலைகளை வச்சு சரமாக கட்டி நீங்கள் சாத்தி வழிபட்டால் வேலை வாய்ப்பு பெருகும், குழந்தை வரமும் கிடைக்கும். பாலமுருகன் இப்படி தனிச்சிருக்கிற பாலமுருகனை நீங்கள் வணங்கினால் குழந்தை வரம் கிடைக்கும். கிருத்திகள் சஷ்டிக்கெல்லாம் போய் பாலமுருகனுக்கு பாயாசம் செய்து அக்கம் பக்கம் உள்ள குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னாக்கா நீங்கள் கேட்குற பிள்ளை வரம் கிடைக்கும். பாலமா பா ச தெய்வானை வள்ளியோடு இருக்க முருகனுக்கு பரிகாரங்கள் செய்யணும். விநாயகருக்கு பாருங்கள், உச்சியில் வச்சுருக்கிறது எவ்வளவு அழகாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி நீங்கள் இலைதழை மாலை சாத்தி உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுங்க. அம்மனுக்கு இந்த மாதிரி லெமன் எலுமிச்சம்பழம் மாலை கட்டி போட்டிங்கன்னா நிறைவேறாத காரியங்களும் நிறைவேறும். அதுவும் ராஜராஜேஸ்வரி, புவனேஸ்வரி, அகிலாண்டேஸ்வரின்னு ஈஸ்வரின்னு முடிகிற அம்மனுக்கெல்லாம் நீங்கள் பதினெட்டு எலுமிச்சம்பழத்தை கோர்த்து நீங்கள் மனசில் வேண்டின காரியத்தை நினச்சி கொண்டு எலுமிச்சை மாலை சாத்தினீங்கன்னா நிறைவேறாத காரியங்களும் நிறைவேறும், தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். மகாலட்சுமியை இந்த ஆடி வெள்ளியில் மகாலட்சுமியாக நினச்சி நமக்கு நெருங்கின உறவினர்களையோ நட்புகளையோ கூப்பிட்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு ஒரு அஞ்சு ரூபா காயினும் வச்சு நீங்கள் தானம் பண்ணுனா நடக்காத திருமணங்கள், கிடைக்காத வேலை, சொத்து இதெல்லாம் முடிக்கிறது எளிதாக நடக்கும். பண வரவு நல்லபடியாக கிடைக்கும். அதனால் சுமங்கலி பெண்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் வெத்தலை பாக்கு ப பழம் ஒரு அஞ்சு ரூபா காயினோ ரெண்டு ரூபா காயினோ வச்சு மஞ்சள் குங்குமம் கொடுத்து உபசரிச்சிங்கன்னா பண வரவு அதிகரிக்கும். அருள்மிகு முனீஸ்வரர் கருப்பராய சுவாமியெல்லாம் நாம் செய்வினை கோளாறுகள் தீர போய் வணங்கலாம். ஏழு கன்னிமார் சுவாமிகளை நாம் அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட்டால் பிள்ளை பேர், கல்யாணம், வேலை வாய்ப்பு எல்லாம் எளிதில் கிடைக்கும்.